இந்த மாதிரி உங்களுடைய சேனலில் இந்த மாதிரி எடிட் பண்ணணும்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளே ஸ்டோரில் கெயின் மாஸ்டர்னு ஒரு ஆப் இருக்கும். இதை வந்து டவுன்லோட் பண்ணிக்க. நிறையா பேர் இதுதான் யூஸ் பண்ணுறாங்க இப்போலாம், நிறைய பேர்த்துக்கு தெரியும். கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம வீடியோ கிளிக்குள்ளே போயிடலாம். போயிட்டோம்னா இப்போ நம்மளுக்கு எந்த பேக்ரவுண்ட் இமேஜ் வேணும் அப்படின்றத பார்த்துக்கலாம். பார்த்துட்டு சைடெலாம் மரம், நடுவில் மட்டும் ரோடு இருக்கிற மாதிரி ஒரு பேக்ரவுண்டு கிளிக் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். இப்போ உள்ளே போனதும் இப்போ வெளியில் வந்துடலாம். இப்போ ஃப்ரெண்ட் வெளியில் வந்துட்டு இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம இப்போ போட்டு பார்க்க போகிறோம். எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ போட்டு பார்த்தாச்சு. இப்போ வந்து மரத்துலேருந்து இலையெல்லாம் கொட்டுற மாதிரி ஒரு டிசைனில் வருது. இது ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம சேனலோட நேமு vasanth123 சேனலோட நேம் வந்து நம்ம இப்போ கிளிக் பண்ணிடலாம். ஓகே கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே கொடுத்துட்டு நம்மளோட பேர் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பெருசாக வச்சுக்கலாம். முன்னாடி வர மாதிரி நல்லா பெருசாக வச்சாச்சு. இப்போ வந்து எழுத்துலாம் எந்த மாதிரி டிசைன் அந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் பிடிச்சிருக்குதோ அந்த மாதிரி உங்களுடைய சேனலுக்கும் இந்த மாதிரி டிசைன்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக இருக்கிறத நான் வந்து கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணிட்டு அது இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம். பெருசாக வச்சுட்டு இப்போ கலர் வந்து நம்ம இப்போ ரெட்டு நான் கொடுத்துக்கிறேன். ரெட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ரெட் கலர் நான் இப்போ கொடுத்துக்கிறேன். ரெட் கலர் கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக நம்ம நேமுக்கு வந்து டிசைன், அதாவது டிசைன் வந்து என்ன ஆடுற மாதிரி அசைகிற மாதிரி அந்த மாதிரி டிசைனு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் வருது. இந்த மாதிரி ஒவ்வொன்றா கிளிக் பண்ணி பார்த்துட்டோம். கிளிக் பண்ணி பார்த்துட்டு இந்த எனக்கு வந்து ஓகே. இப்போ அடுத்த செகண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது மூணுமே ஒவ்வொரு விதமான டிஃப்ரெண்ட்டான டிசைன் வரும். அதில் மூணுலேயுமே நீங்கள் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸு. எந்த மாதிரிலாம் டிசைன் வேணுமோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சுக்கலாம். எனக்கு இது ஓகே. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று கிளிக் பண்ணிக்கலாம். மூணாவதாக கிளிக் பண்ணிட்டு கீழே வந்துட்டு இதை நம்ம கிளிக் பண்ணியாச்சு. இப்போ இது இது செட் ஆகலை, இதுவும் செட் ஆகலை.
இது வந்து நம்ம இப்போ ஸ்லோ மோஷனில் கூட வர மாதிரி பண்ணிக்கலாம். ஸ்லோ மோஷனில் வச்சுக்கலாம். அவங்க பாருங்கள், அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக போகும், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்லோ மோஷனில் வரும். ஓகே, இப்போ நேமை வந்து நம்ம பெருசாக பண்ணிக்கிறோம். பெருசாக பண்ணிக்கலாம். பெருசாக பண்ணிட்டு அடுத்ததாக தேவையில்லாததை அப்படின்னு நம்ம குறைச்சி வச்சுக்கலாம். குறைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இப்போ வந்து வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கலாம். வீடியோ கிளிக் பண்ணி பார்த்தாலும் இந்த மாதிரி நேம்லாம் வந்து டிசைன்லாம் வருது. ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் கிளிக் வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கான் இது வந்து இப்போ நம்ம கொடுத்துட்டு வெளியே வந்துட்டு அப்புறம் எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை வச்சுட்டு அடுத்தது கீழே போயிட்டு இதை வந்து நம்ம இப்போ கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு ஆன் கொடுத்துக்கலாம். ஆன் கொடுத்துட்டு சரியாயிடுச்சு. அவ்வளோதான். கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டன் உக்காந்துடுச்சு. இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் மேலே நேம் மேலேயே வருது. அதை கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம இதை கீழே வந்து இறக்கி வச்சிருச்சு. இப்போ போட்டு பார்க்கலாம். வீடியோ ரொம்ப நல்லா வந்துட்டுருச்சு. ஓகே, இப்போ வந்து நேம்லாம் சூப்பராக இருக்குது. சப்ஸ்கிரைப் பட்டனு செம்மையாக இருக்குது. இப்போ அடுத்ததான் வந்து மியூசிக் வந்து நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். மியூசிக் வந்து பாருங்கள், இந்த மாதிரிலாம் வேணால் எந்தெந்த மியூசிக் வேணுமோ அதெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம். ஒவ்வொரு இதாக பாருங்கள், எந்த மியூசிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதை வந்து நீங்கள் எடிட்டிங்க்கு வச்சுக்கலாம் உங்களோட சேனலுக்கு. எனக்கு இது ஒரு ஓகே தான். இதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு உள்ளே போயிடுறேன். உள்ளே போனதும் அப்புறம் மியூசிக் வந்து நம்ம வீடியோவோட போட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செட் ஆயிடுச்சு. ஓகே, நல்லாயிருக்கு. ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் நேமை கொஞ்சம் மேலே வச்சிடலாம். மேலே இங்கே கரெக்டாக வச்சுட்டு சார் வீடியோ போட்டு பார்க்கலாம். வீடியோ போட்டு பார்த்தால ஓகே, இப்போ கரெக்டாக வந்துருச்சு. இப்போ பெல் ஐக்கான் கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுக்கலாம். சப்ஸ்கிரைபை தூக்கி வச்சுட்டு இப்போ போட்டு பார்க்கலாம். இப்போ ஓகே, இப்போ கொஞ்சம் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறத கொடுத்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த மாதிரி ஈஸியாக உங்களுக்கும் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோ நம்ம போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. வீடியோ எடிட்டிங் நல்லா வந்துருச்சு. இந்த மாதிரி சேனலை நீங்களே எடிட் பண்ணி வச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.